நாற்பது பேர் உயிரிழப்பு கரூரில் நடந்த மிகப்பெரிய துயரம். ஒட்டுமொத்த பழியையும் திமுக தமிழக வெற்றிக் கழகத்தின் மீது போட்டுள்ளது. ஆனால் விசாரணையின் பொழுது அடுக்கடுக்கு உண்மையான வெளிவந்துள்ளது. திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள்தான் இதற்கு மிக முக்கியமான காரணம். திருச்சி, திருவாரூர், நாமக்கல் போன்ற பகுதிகளில் ஒட்டுமொத்த ஆதரவும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு இருக்கிறது. இந்த தொகுதி முழுவதும் திமுகவின் கோட்டையாகவே இருந்துள்ளது. தற்பொழுது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி கலைந்துவிடுமோ என்ற ஒரு அச்சத்தின் காரணமாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கரூரில் நடைபெற்ற கூட்டத்தில் நிச்சயம் மிகப்பெரிய ஒரு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று செந்தில் பாலாஜியுடன் தெரிவித்துள்ளார். கரூரில் இதை நாம் கைவிட்டால் வேறு எந்த ஒரு தொகுதிகளிலும் பிரச்சனையே பெரிதாக பேசப்படக்கூடிய பேச்சாக மாற்ற முடியாது என்ற காரணத்தினால் செந்தில் பாலாஜியை வைத்து மின்சாரத்தை துண்டிக்க செய்தது, காவல்துறையின் தடியடி, வரிசையாக ஆம்புலன்ஸை உள்ளே வரவழைத்தது, ஒட்டுமொத்த குற்ற பின்னணியிலும் செந்தில் பாலாஜியும் ஸ்டாலினும் தான் இருக்கிறார்கள். விஜய் அவர்களுக்கு எதுவுமே தெரியாது. அவர் மேடையில் பேசி கொண்டிருந்த பொழுதே அசம்பாவிதங்கள் நடைபெற்றுள்ளது. ஆம்புலன்ஸ்கள் வந்ததுதான் கூட்ட நெரிசலுக்கு மிக முக்கியமான காரணம். யார் ஆம்புலன்ஸை வரவழைத்தார், முதல் ஆம்புலன்ஸை ஓட்டியவர் யார், அவரை வரவழைத்த நம்பர் எது என்ற அனைத்து விசாரணையிலும் தெரிய வந்துள்ளது. திமுகவை சார்ந்த நிர்வாகி ஒருவர்தான் அந்த இடத்திற்கு முதலில் ஆம்புலன்ஸை வரவழைத்தார் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அனைத்தையும் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது திட்டமிடப்பட்டுள்ள ஒரு சதியாகவும் நிச்சயம் ஸ்டாலினும் செந்தில் பாலாஜியும் கைது செய்யப்பட வேண்டிய நபர்கள்தான் என்பதையும் உணர்த்தும் விதமாகவும் மாறியுள்ளது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியும் நிச்சயம் இந்த ஏழு மாதத்தில் கலைக்கப்படுவது உறுதிதான். மக்கள் எதையும் மறக்க மாட்டார்கள். உங்களது அரசியல் ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு மக்களின் உயிர்களுடன் விளையாடியதை நிச்சயம் மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். சிறு குழந்தைகள், வயதானவர்கள், பெண்கள் என்று பாரபட்சம் பார்க்காமல் உங்களது அரசியல் ஆசைக்காக அப்பாவின் உயிர்களை விளையாட்டாக மாற்றி அமைத்து அதன் மூலம் நீங்கள் அரசியல் ஆதாயத்தை தேடுவது நிச்சயம் ஏழு மாதத்தில் ஆட்சி கலைக்கப்படும் பொழுது, அடுத்த ஆட்சி அமைக்கும் பொழுது இதற்கான தண்டனை நீங்கள் சிறையில்தான் அனுபவிப்பீர்கள் என்று தவெகவின் மிக முக்கியமான நிர்வாகிகளும் கூறியுள்ளனர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி மிகப்பெரிய ஒரு மோசமான ஆட்சி என்பதற்கு இதுவே சாட்சி. இதை பற்றி உங்களது கருத்துக்களையும் ஸ்டாலினையும் செந்தில் பாலாஜியையும் கைது செய்யப்பட்டால் எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்கலாம் என்பதை கூறுங்கள்.